வணக்கத்துடன் PEPPER AND SALT Tamil சொந்தங்களை, நான் உங்கள் இன்பா. ட்ரம்ப் அவர்கள் ஒரு 19 நாடுகளுக்கு கடுமையான கட்டுப்பாடுகளை விதித்திருக்கிறார் என்றுதான் இப்பொழுது செய்திகள் வருகின்றன. குறிப்பாக மூன்றாம் தர உலக நாடுகள் அமெரிக்காவிற்குள் நுழைவதற்கு தடை விதிக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் ட்ரம்ப் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய அதிரடியும், இதனை சார்ந்து அவருடைய சமூக ஊடகமான ட்ரூத் சோசியல் என்கின்ற ஊடகத்தில் அவர் பதிவிட்டிருக்கக்கூடிய கருத்துகளும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை விட, ட்ரம்ப் அவர்கள் மீண்டும் முருங்கை மரத்தில் ஏறி இருக்கக்கூடிய வேதாளமாக மாறியிருக்கிறார் என்பதைத்தான் எடுத்து வைக்கிறது. ட்ரம்ப் அவர்கள் தற்பொழுது எடுத்து வைத்திருக்கக்கூடிய செய்தி என்ன? அதன் அடிப்படையில் பாதிப்புக்கு உள்ளாகக்கூடிய நாடுகள் எவைகள்? இலங்கையும் இந்தியாவும் ட்ரம்ப் அவர்களுடைய அதிரடியில் பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நாடுகளின் பட்டியலில் இருக்கிறதா? இதற்கான விடைகளைத்தான் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். எனவே காணொலியை கடைசி வரை பாருங்கள். வாஷிங்டனில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் தீவிரவாதிகள் தாக்கினார்கள் என்கின்ற அடிப்படையில் 2 காவலாளிகள் மரணத்தை தழுவினார்கள். இந்த தீவிரவாதிகள் தாக்குதல் ட்ரம்ப் அவர்களை மிகவும் சிந்திக்க வைத்துவிட்டது. இந்த தீவிரவாதிகள் எப்படி இந்த தாக்குதலை நடத்தினார்கள் என்ற ஆய்வுக்குள் போகின்ற பொழுது, 2021ஆம் ஆண்டு ஆப்கானிஸ்தானிலிருந்து படைகளை பின்வாங்கிய அமெரிக்கா, ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடியவர்கள் மிக இலகுவாக அமெரிக்காவில் வந்து தங்குவதற்கான ஒரு களத்தை உருவாக்குவதற்காக ஆபரேஷன் அனலைஸ் என்கின்ற ஒரு திட்டத்தின் அடிப்படையில் ஆப்கானிஸ்தான்கள் அமெரிக்காவிற்குள் நுழைவதற்கான ஒரு களத்தை உருவாக்கி வைத்தார். இதன் அடிப்படையில் பல ஆப்கானிஸ்தானர்கள் அமெரிக்காவிற்குள் குடிபுகுந்தார்கள். அப்படி குடிபுகுந்தவர்களில் ரகுமானுல்லா என்கின்ற ஒருவரும் ஆப்கானிஸ்தானத்தை சார்ந்தவர். இவரும் 2021ஆம் ஆண்டு அமெரிக்காவின் சார்பில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அல்லது ஒரு திட்டத்தின் அடிப்படையில் அமெரிக்காவிற்குள் நுழைந்திருக்கின்றார். இவரை பொறுத்தமட்டில் இவருடைய மனதிற்குள் ஒரு கோபம் இருந்திருக்கிறது. ஆப்கானிஸ்தான் மண்ணில் அமெரிக்க இராணுவம் நடத்திய தாக்குதலில் பல ஆப்கானிஸ்தானர்கள் மரணத்தை தழுவியிருக்கிறார்கள். அதற்கான பழிவாங்கலை நாம் கையில் எடுக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் ரஹ்மானுல்லா என்கின்ற அந்த மனிதர் அமெரிக்காவில் நுழைந்து ஒரு தாக்குதலுக்கான ஒரு களத்தை எடுக்கின்றார். அதன் அடிப்படையில்தான் 2 காவலாளிகள் சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள். இந்த விவரங்கள் ட்ரம்ப் அவர்களை மிகவும் கோபமடைய செய்கிறது. முன்னால் ஆட்சியில் இருந்தவர்கள் பைத்தியக்காரத்தனமாக யார் வேண்டுமென்றாலும் நாட்டுக்குள் நுழையலாம் என்கின்ற ஒரு வரமுறையை உருவாக்கி வைத்து விட்டார்கள். அதன் அடிப்படையில்தான் அமெரிக்காவை நேசிக்காதவர்கள், அமெரிக்காவை எதிர்க்கக்கூடியவர்கள், ஒட்டுமொத்தமாக அமெரிக்கா அழிய வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இருக்கக்கூடியவர்கள் இந்த மண்ணிற்குள் அவர்கள் நுழைந்து விட்டார்கள். அப்படி நுழைந்தவர்கள் அமெரிக்காவை அழிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் மிக தீவிரமாக அவர்கள் களத்தில் இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை அமெரிக்கா அமர வைத்து அவர்களுக்கு உணவிட்டு பாதுகாப்பு கொடுத்து அவர்களை பாதுகாக்க வைத்து அமெரிக்கர்களை அழிப்பதற்கான ஒரு களத்தை உருவாக்கி கொடுப்பது என்பது ஒரு பைத்தியக்காரத்தனத்தின் உச்சமாக இருக்கிறது. தற்பொழுது அமெரிக்காவை சார்ந்த 2 காவலாளிகள் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த தீவிரவாதத்தின் உச்சத்திற்கு கண்டிப்பாக கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும். எனவே அமெரிக்காவிற்குள் நுழைந்திருக்கக்கூடியவர்கள் வெளியேற்றப்படுவதற்கான ஒரு களம் உருவாக்கப்பட வேண்டும். அதுபோல 15 நாடுகளை 19 நாடுகளை சார்ந்தவர்கள் அமெரிக்காவிற்குள் அனுமதியின்றி நுழைந்திருக்கக்கூடிய களங்கள் அவர்கள் அப்புறப்படுத்தப்படுவார்கள். அதுபோல இனிமேல் அவர்கள் அமெரிக்காவிற்குள் நுழைவதற்கான எந்த வாய்ப்புகளும் இல்லாத ஒரு சூழல் உருவாக்கப்படும் என்கின்ற கருத்தை தான் ட்ரம்ப் அவர்கள் தன்னுடைய சமூக ஊடகமான ட்ரூத் சோசியல் என்கின்ற அந்த ஊடகத்தில் பதிவிட்டிருக்கின்றார். அப்படி என்றால் எந்தெந்த நாடுகள் இதில் பாதிப்பை ஏற்படுத்தும், எந்தெந்த நாடுகளுடைய மக்கள் அமெரிக்காவிற்குள் செல்ல முடியாத ஒரு சூழல் ஏற்படும் என்கின்ற பரபரப்பு பற்றி கொள்கிறது. அந்த பரபரப்பின் அடிப்படையில் Ilangai, Myanmar, Nepal, India, Pakistan, Afghanistan போன்ற பல நாடுகளுடைய பெயர் அந்த பட்டியலில் இருப்பதாக இப்பொழுது சொல்கின்றார்கள். அப்படியென்றால் பெரும்பாலான ஆசியா நாடுகளை சார்ந்தவர்கள் அமெரிக்காவிற்குள் வேலை நிமித்தமாகவோ வேறேதும் காரண நிமித்தமாகவோ செல்ல முடியாத ஒரு சூழல் தற்பொழுது உருவாகி இருக்கிறது என்றுதான் குறிப்பிடுகிறார்கள். ஆனால் ட்ரம்பை பொறுத்த மட்டில் மிக தெளிவாக இருக்கிறார். ட்ரம்ப் தன்னுடைய அந்த பதிவில் அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயம் மிக தெளிவாக இருக்கிறது. எதனை மையப்படுத்தி இந்த நடவடிக்கை எடுக்கப்படுகிறது என்பதை மிக தெளிவாக அவர் அதை முன்னிலைப்படுத்தி இருக்கிறார். எவ்வளவு அமெரிக்கர்கள் காயம் பட்டிருக்கிறார்கள் என்கின்ற விடயத்தை பிற நாடுகள் புரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற கருத்தையும் அவர் பதிவிட்டிருக்கின்றார்.
அமெரிக்கா அமெரிக்கர்களுக்குத்தான் என்கின்ற அடிப்படையில் தான் என்னுடைய ஆட்சிக்களம் அமைந்தது. ஆனால் அமெரிக்காவில் பிற நாடுகளை சார்ந்தவர்கள் வந்து தங்கி இருந்து அவர்கள் வேலை செய்வதற்கும் தங்கள் வாழ்வியலை கட்டமைப்பதற்குமான களங்களை அமெரிக்கா திறந்து விட்டிருக்கிறது. ஆனால் அவர்கள் அமெரிக்காவிற்கு விசுவாசமாக இல்லாமல் அமெரிக்கர்களை அழிக்க வேண்டும், அமெரிக்கர்களுடைய வேலைகளை பறிக்க வேண்டும், அமெரிக்காவிற்கு எதிரான தீவிரவாத செயல்களை கையில் எடுக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அவர்கள் வேகம் கொண்டு அமெரிக்காவிற்கு எதிரான களங்களை அவர்கள் எடுக்கின்ற பொழுது அதை ஒரு அமெரிக்கரா என்னால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? தற்பொழுது நடந்திருக்கக்கூடிய பயங்கரவாத தாக்குதல் ஒரு திட்டமிட்டு அமெரிக்காவை அழிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் பயணிக்கக்கூடிய ஒரு குழுவை சார்ந்தவர்கள் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல். இதன் பின்பும் நாம் நம்மை விழித்து கொள்ளவில்லை என்றால் அல்லது நம்மளை காப்பாற்றிக் கொள்வதற்கான களத்தை எடுக்கவில்லை என்றால் அவர்கள் இங்கு தங்களுடைய கைவரிசைகளை காட்டுவதற்கான ஒரு களம் அமைந்துவிடும். எனவே அதை தடுக்க வேண்டும் என்கின்ற நோக்கோடுதான் தற்பொழுது இந்த நடவடிக்கைகளை அரசு எடுத்திருக்கிறது என்று ட்ரம்ப் அவர்கள் பதிவிட்டிருக்கிறார். ட்ரம்ப் அவர்களுடைய இந்த நடவடிக்கையை பெரும்பாலான அமெரிக்கர்கள் வரவேற்றிருக்கிறார்கள் என்கின்ற செய்தியும், அதுபோல அரசு சார்ந்தவர்களும் இது சரியான திட்டம் என்கின்ற கணக்கீட்டில் ட்ரம்ப் அவர்களோடு இணைந்து நிற்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்று அறிவித்திருக்கிறார்கள் என்கின்ற செய்தியும் வருகின்றன. அப்படியென்றால் பல நாடுகள் அமெரிக்காவின் இந்த அதிரடி பயணத்தில் பாதிப்புகளை சந்திக்கும் என்பது மறுப்பதற்கு இல்லாத ஒன்று. அதில் இந்தியாவும் விதிவிலக்கு இல்லை என்றுதான் குறிப்பிடுகிறார்கள். காத்திருப்போம். இன்னும் பல தேடல்களோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.